Union government scheme previous year question வந்து பார்க்குறோம். இந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனில் முக்கியமான ஒன்று என்னென்னா, TNPSCயில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின், அதுக்கான ஆன்சரு, அதில் இருக்கிற ஆப்ஷனுக்கெல்லாம் என்ன கேள்வி வரும்னு நம்ம வச்சு படிக்கணும்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு திட்டத்தை பற்றினது. Which among the following is a scheme of government of India for ensuring the safety and dignity of sanitation worker? அதாவது துப்புரவு தொழிலாளர்களுடைய பாதுகாப்புக்காக என்ன திட்டம் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது என்ன திட்டம்னு பார்த்தோம்னா நமஸ்தே அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்துக்கு ஆப்ஷன் என்ன வச்சிருக்காங்க? ஸ்மைல் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அடுத்து ஆப்ஷன் சில ஆம்பர்னு ஒன்று இருக்கு. அடுத்து வெஸ்டர்ன் இருக்கு. இதை ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா நமஸ்தே. இப்போ நமஸ்தேங்கிற திட்டம் ஏற்கனவே துப்புரவு தொழிலாளர்களை பாதுகாப்பு. அடுத்து ஒரு எக்ஸாம்ல கேட்ட கேள்வி பார்த்தோம்னா அதே ஆப்ஷன் 4 இருக்கு, ஸ்மைலு, நமஸ்தே, ஆம்பர், வெஸ்ட். இதுல பின்வரும் திட்டங்களில் திருநங்கைகளின் நலன் மற்றும் ஒட்டுமொத்த மறுவாழ்விற்கான மத்திய அரசின் திட்டம் எது? ஸ்மைல். சரியா? அடுத்து பாருங்க, இன்னொரு எக்ஸாம்ல கேட்கறாங்க, இந்த ஆப்ஷன் இருக்கக்கூடிய வெஸ்ட். வெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு என்ன கேட்கறாங்கன்னா, which among the following statement is not associated with women in engineering, science and technology? அப்ப வெஸ்டோட அப்ரிவேஷனே கொஸ்டினா நமக்கு வந்து கேட்கலாம். அப்ப வெஸ்ட் அப்படின்னா என்னன்னு இந்த கொஸ்டின் நம்ம இப்போ இதுல கேட்கறாங்க, எது தொடர்பில்லாததுன்னு கேட்கறாங்க. தொடர்பில்லாத என்னன்னு பார்த்தோம்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம். அப்ப விமன் வந்திருக்கிறதுனால நம்ம என்ன நினைப்போம்? இந்த திட்டம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அமைச்சகம் நினைப்போம். ஆக்சுவலா இது வந்து சயின்டிபிக் அட்வைசர், அறிவியல் ஆலோசகர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த அறிவியல் ஆலோசகர் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட், அவங்களுடைய விங்கால தான் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. மற்றது எல்லாமே சரி. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பின்னணி கொண்ட பெண்களுக்கு பயிற்சி அளிக்கும் திட்டம். அடுத்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பொறியியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான கல்வி மற்றும் தொழில்களில் தொடர்ந்து இருக்க ஊக்குவிக்குவதற்கு இந்த திட்டம் வந்து இருக்கு. இப்போ இந்த நம்ம பார்த்த திட்டத்தை பத்தி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஜஸ்ட் வந்து பார்த்துருவோம். பார்த்தோம்னா நமஸ்தே, நமஸ்தேவோட அப்ரிவேஷன் கேட்கலாம், National Action for Mechanised Sanitation Ecosystem. எதுக்காக இது அப்படின்னு பார்த்தோம்னா மேனுவல் ஸ்கேவெஞ்சர்ஸ், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள். துப்புரவு தொழிலாளர்கள் மேனுவலா வந்து கிளீன் பண்றதுனால அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய ஏற்படும், ரொம்ப ஆபத்தான வேலை. அப்ப அதை வந்து மெக்கனைஸ்டா மாத்தணும், இயந்திர தன்மையானதா மாத்தணும், இயந்திரங்களோட உதவியோட நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது. இதுக்கான சட்டம் ஒன்று இருக்கு, அதாவது Manual Scavenger and Rehabilitation Act அப்படின்னு சொல்லிட்டு 2013ல சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு முக்கியமான ஃபேக்ட். அப்போ நமஸ்தே அப்படிங்கிற திட்டம் யாருக்கானதான் நம்ம கேள்வி, அது துப்புரவு தொழிலாளருக்கானது. எந்த மினிஸ்ட்ரின்னு பாருங்க, சமூக நீதி அதிகாரம் அமைச்சகம், அதாவது சோசியல் ஜஸ்டிஸ், அப்புறம் வந்து ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட் அவங்க தான் பாக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஸ்மைல் பார்த்தோமா, ஸ்மைலுக்கான abbreviation support for marginalised individuals for livelihood and enterprise, அதான் ஸ்மைல் அப்படிங்கிறது. ஸ்மைல்ல நமக்கு கேட்டிருந்த கொஸ்டின் யாருக்குன்னா டிரான்ஸ்ஜெண்டருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுல ரெண்டு காம்பனன்ட் இருக்கு. ஸ்மைல் 1.0 அப்படிங்கிறது பெக்கர்ஸ், அதாவது பிச்சைக்காரர்களுக்கு. இன்னொன்று வந்து 2.0 அப்படிங்கிறது தான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ். அப்போ பிச்சைக்காரர்கள் பிளஸ் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் ரெண்டு பேருக்குமே ஸ்மைல் திட்டம் வந்து வரும். இப்போ இவங்களை பார்த்து சிரிக்க கூடாது, ஸ்மைல் சிரிக்க கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிச்சைக்காரர்களையோ இல்லை டிரான்ஸ்ஜெண்டரையோ பார்த்து சிரிக்க கூடாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வந்து என்னன்னா ஸ்மைலோட தமிழ் இங்க இருக்கு. வெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யாரு, எந்த டிபார்ட்மெண்ட், பெண்கள் அமைச்சகமா அப்படின்னு கேட்டா கிடையாது. Principal scientific adviser to the government of India. இந்த போஸ்ட்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பார்த்தோம்னா சூத் அஜய் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாரு. அந்த ஃபேக்ட் ஒரு முக்கியமான ஒண்ணு. அடுத்து இந்த ஆப்ஷன்லயே கேட்காத ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு கொஸ்டினுக்கு 4 ஆப்ஷன் வச்சிருக்காங்க, 4ல 3 கேட்டுட்டாங்க, ஒன்னு வந்து கேட்காம இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா ஆம்பர். ஆம்பர்னா என்னன்னு பார்த்தோம்னா accelerator mission for better employment and retention. So employment அப்படின்னு வருது. இது வந்து திறன் மேம்பாடு, ஸ்கில் டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்டது. This a collaborative initiative between National Skill Development Corporation and government GIF, Generation of India Foundation GIF, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றாங்க. இது எந்த ப்ரோக்ராம் கீழே வருதுன்னா சங்கல்ப் அப்படிங்கிற திட்டம். இப்ப சங்கல்ப் அப்படிங்கிற திட்டம் பிளஸ் வந்து பார்த்தோம்னா பிரதான் மந்திரி கௌசல் விகாஸ் யோஜனா, இது எல்லாமே திறன் மேம்பாட்டுக்கான திட்டங்கள். இது என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட 70 டிஸ்ட்ரிக்ட்ல பிரதான் மந்திரி கௌசல் கேந்திரா, அதாவது வேலை வாய்ப்புக்கான திறன் பயிற்சி அளிக்கக்கூடிய மையங்கள் இருக்கு. அந்த இடத்துல திறன் பயிற்சி வந்து வழங்கப்படும். ஸோ இதெல்லாம் முக்கியமான ஃபேக்ட். Thank you.